வணக்கம். 7/8/2025 இன்று செல்வன் ரஞ்சன் ஸ்ரீசரவணன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் புனித காரியம் நடைபெறுவதில் நாம் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நன்னாளை சிறப்பிக்கவும் சமூகத்திற்கும் பிள்ளையின் வாழ்விற்கும் அர்ப்பணமாக ஒரு உதாரணமாக இருக்கவும் பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு கிருஷ்ணசாமி ரஞ்சன் மற்றும் அம்மா திருமதி கடம்பமலர் ரஞ்சன் அவர்கள் 100 யூரோ அளவிலான அன்பளிப்பை வழங்கி மனமார்ந்த பங்களிப்பை செய்துள்ளனர். இது போன்ற செயற்பாடுகள் புலம்பெயர் சமூகத்தால் ஊருக்கே ஒரு பெரும் ஊக்கமாக இருக்கின்றன. இத்தகைய தொண்டாற்றும் செயலில் ஈடுபடுவோருக்கு நன்றி தெரிவித்து செல்வன் ரஞ்சன் ஸ்ரீ சரவணன் அவர்களுக்கு ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், அறிவு வளர்ச்சி மற்றும் வெற்றிகள் நிரம்பிய வாழ்க்கை அமைய என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.